நம்ம கைப்பிடியில சிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ கூட ஒரு பெரியவர் சொன்னாரு, வந்தாங்க ரெண்டு குடும்பம் வந்துச்சு பசங்க, அவங்க இழுத்துட்டு போன வழியில நான் போயிட்டு அவங்க பறந்து போயிட்டாங்க. என்ன அவ்வளவுதான், அதான் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு லைஃப். அப்படி இருக்கும்போது இந்த தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்றால் அடியேன் சொன்னது போலே எந்த ஒரு ஜெர்மன் நாட்டுக்காரனும் சரி, என்ன சைனாக்காரனும் சரி, இந்தியாவில் வந்து வேலை பார்க்க மாட்டேங்கிறான். நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு ஜெர்மன்காரனும் அமெரிக்காக்காரனும் சைனாக்காரனும் பாரத தேசத்துக்கு வந்து வேலைக்கு வர மாட்டேங்கிறான். அவனுக்கு அவன் ஊரு தான் பிரதானம், அவன் நல்லா இருக்கான் அவன். நம்ம தாங்க ஓடி ஓடி எல்லா இடத்துக்கும் ஓடிக்கிட்டு இருக்கோம். என்ன காரணம்னா இந்த அறிவும் அறமும் நாம் எல்லாம் காணாமல் போட்டு விட்டோம். இதுதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. இந்த அறிவும் அறமும் காணாமல் போனதினாலே நமக்கு விளைகின்ற எல்லா தொல்லைகளும் எல்லா இம்சைகளும். அப்படி இருக்கும்போது இந்த அறம் மீண்டும் நிலை பெற வேண்டும் என்பதை இந்த மகாத்மா ஆசிரமத்தின் வாயிலாக அடியனுக்கு கிடைக்கப்பட்ட இந்த வேளையிலே பகவான் ஸ்ரீமன்.